அலே அலே இல்லாத இடத்துக்கு யாருக்கு அஞ்சு லிட்டரு போட்டு கொண்டு வந்த நான் கட்டி காத்து நான் கஷ்டப்பட்டு கட்டுன என் மனப்பாறை என் ஏழு மாடி கட்டடம் இணைஞ்சு போய் கிடக்கடா எத்தனை பேர் ஒத்தையில போக பயந்துக்கிட்டு திரும்பி வர்றானோ எத்தனை பேர் பைக்க விட்டு விட்டு பின்னாடியே ஓடுறானோ பாசத்துக்குரிய ஏ கலைராஜ் தப்பாட்டா குழு திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் வையம்பட்டி அன்ன சமுத்திரம் ஏ கலைராஜ் தப்பாட்டா குழுவினருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வணக்கம் சார் இப்போ பேஜா இருக்கு பொம்பளைய உரம் பாதி காணாமே சாணியோட பிரிச்சுகளா சாணி தலைக்கு பிரிச்சுலா இந்த படுத்து பொம்பளை ஆளுங்க லேஜா கொஞ்சம் பிறண்டு விடுங்க தாய் ஒரே பக்கம் நீட்டி படுத்தீங்கன்னா சேலையில கரைய அமைச்சிடும் சேலையில இந்த இதுக்கே எப்படின்னா ராஜவாட்டு நிலைமை ஐயா அவன் ஏற்கனவே பயந்து பயந்து எந்திரிப்பானே தூக்கத்திலேயே அரோகரா இந்த வந்து சேலை காவடி தூக்க குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா நம்பிராஜ் இந்த வண்டியால கேதம் கேட்க நல்லா இருக்காரு எங்க அம்மா வேறு நங்கை மோகினி ஏழு உள்ளே பத்து இருக்காரு அப்பா இட்ஸ் வெரி ஹார்ட் ஒர்க் வேலையே தான் போ எங்க அப்பாட்ட கூப்பிட்டு கேட்டேன் ஏப்பா ஏழு உள்ள வத்த எல்லாரும் நீ காரி துப்புறாங்க கேவலாம பேசுறாங்க அப்படின்னு எங்க அப்பா அழுதுட்டா இன்னைக்கு உங்களுக்கு பொழுது வர்றதுக்கு நூறு நாள் வேலை இருக்கு அன்னைக்கு உங்க ஆத்தாதே எனக்கு நூறு நாள் வேலை இன்னைக்கு அட்டையே பதினஞ்சா பேங்கலை காசு வருது நாங்கள் கொண்டு போய் பதிஞ்சு பிள்ளையாக வந்துச்சுட்டார் எட்டாவது பிள்ளைக்கு எங்கள் அப்பா முயற்சி பண்ணியிருக்கார் எங்கள் அம்மா சொல்லியிருக்கு கருப்பை இடம் இல்லை வேணும்னா மணப்பாறை சவுளி கடை கட்ட பயிறு இருக்கு அதில் ஏதாவது செஞ்சுட்டு போற இடான் என்ன செய்ய எனக்கு ஒரு ஒம்பலையே அமையலை கல்யாணம் ஆகலை ப்ரோ

நல்ல வழியான அம்மாட்ட கேட்டேன் நான் அன்னைக்கு எங்களுக்கு குறிஞ்ச நல்லா இருக்குல்ல இதுல விவசாய வேலை செஞ்சதுனால என்னையால பொண்ணு வாக்க போக முடியும் எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் போயிருக்காங்க பூக்கடையில பூவா கேட்டிருக்காங்க ஒரு மூலம் பூ ஆயிரத்தி முந்நூறுவா சொல்லியிருக்கேன் அப்புறம் எங்க அம்மா என்ன பண்ணிருக்கு இந்த எருக்கலம் பூ இருக்குல்ல அதை உடச்சு கொண்டு போய் அந்த புள்ள மருமக தலையில வைக்கணும்னு வச்சு பால் அடிச்சு குடிச்சு அந்த எருக்கம்பால் அடிச்சு கண்ணு பொண்ணை எப்படின்னு கேட்டேன் எப்படி போங்க போ நாற்று நட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க போய் காலை வச்சிருக்க அப்படியே பறிஞ்சிருச்சான் பின்னாடி கருது வண்டி வந்தால் அறுக்கிற அளவுக்கு கால் போட்டால் அப்படிதான் வீடு கட்டி இருந்திருக்காய் செங்கக்களை தொட்டு வச்சிருக்கா வீடு கான்கிரெட் முடிஞ்சு வச்சான் ஆனா வருங்கால என் மனைவி கருப்பா ட மதுரை பாண்டிமுனி அரும்பு உடைய கூடாது என் கல்யாணத்தை அழகு கோயில தான் வைப்பேன் நாலு மணிக்கெல்லாம் கிடாய வெட்டி உரிச்சிடுவேன் பன்னெண்டு மணி ஆச்சுன்னா தண்ணியை போட்டு வந்து செவரொட்டிக்கு ஒட்டிக்கு அடிச்சுக்கிடுவாங்க பொம்பளை ஆளுகள்லாம் கல்யாணத்துக்கு வரணும் தான் வந்தால் ஆளுக்கு ஒரு வாழை மரத்தில் வாழைக்காயை பிச்சு சண்டை போடுங்க என் பொண்டாட்டி வேற என்ன தெரியுமா என்ன பேரு அது உங்க உங்களுக்கு அக்கா தானே எனக்கு அக்கா தான் வேற என்ன தெரியுமா

எந்த <laughs> ஒ

tangeti

மக்கள் பூரா பெருமையாக பசுக்கிருவாங்க எப்படி பாம்பாட்டி பட்டியில் லாதா கிருஷ்ணன் வந்து மதுரை புடவண்யா பாதகத்துக்கு உள்ள மாவாடை இல்லாமல் என்னோட கேரட்டுக்கு கவர கிடைக்கும்

ಅತಿ ಮೂತ್ರ ಮೋತ್ತರ ವಾಡವರು